அம்மையே பார்வதி 6 கோடி நாமமாய் அவதாரமான உலகினில், அம்மையே பார்வதி 6 கோடி நாமமாய் அவதாரமான உலகினில் அறவரும் ஆகவே அனைவரும் தொழுகவே அங்கங்கு கோவிலாகி அச்சமோ நிச்சமோ மைந்திரவனை நீக்கியே அநேகமாய் பூசை வாங்கி இந்த அடியர்களை ரட்சிக்கும் எல்லை பிடாரியே அடிதிடமிடுவார் கோடியம்மா. அண்ணன்மார் படைவர் பவனி வரும் அம்மணி அத்தாட்சியானதாயி அவனையில் பம்பை தப்பட்டை கொட்டியே முழங்கி வர அழகு காப்பு சாத்தெளிந்து உன்னை அன்புடன் 10 நாள் உற்சவமைத்து அதிரூப அலங்காரமாய் அழகு சிங்கரமேறி வரும் அம்மை எல்லை பிடாரி அம்மா. அம்மா எல்லை பிடாரி அம்மா. சேலமா நகரத்தில இந்த குமரசாம்பட்டி எல்லையில ஆதியாய் கொலுவிருக்கும் எங்க எல்லை பிடாரிக்கு இன்றைக்கு சக்தி இழைக்கும் பொழுது அவ வேப்பில கரகமேறி அந்த சக்தி கரகமேறி இந்த திருவிழா நேரத்தில அம்மா பவனி வருது எப்படின்னா, அம்மா வருவாளா பொண்ணு ரதம், அம்மா வருவாளா பொண்ணு ரதம், பீடாரி அம்மா வடிவழகி தங்க ரதம்.
வருவானா பொன்னுரதோ, வருவானா பொன்னுரதோ, ஈடாரிய மாறுவானா தங்கரதோ.
அம்மா அம்மா பெண்ணா பீருந்தவாளா, அம்மா பெண்ணா பீருந்தவாளா, பீடாரி அம்மா பூ உலகை காப்பவாளா.
அவ பெண்ணா பீரந்தவாரா, அவ பெண்ணா பீரந்தவாரா, எல்லை பூலகை கபவாரா.
அம்மா மண்ணா பீரிந்தவாளா, அம்மா மண்ணா பீரிந்தவாளா, பீடாரி அம்மா மக்களையோ காப்பவாளா.
அவ மன்னா பீரந்தவாரா, அவ மன்னா பீரந்தவாரா, எல்லை மண்ணுலகை கபவாரா.
அம்மா மண்ணு பீருக்கு முன்னே, அம்மா மண்ணு பீருக்கு முன்னே பீடாரி அம்மா மகராசி நீ பிறந்தாய்.
ஐயா மண்ணே பீருக்கு முன்னே, ஐயா மண்ணே பீருக்கு முன்னே, எல்லை நீ பிறந்தாய்.
இந்த பூமி பிறக்கும் முன்னே, இந்த பூமி பிறக்கும் முன்னே பீடாரி அம்மா புனிதவள்ளி நீ பிறந்தாய்.
அந்த பூமி பீருக்கு முன்னே, ஐயா பூமி பீருக்கு முன்னே, எல்லை பூலகை நீ பிறந்தாய்.
அம்மா செப்பு சேலையழகி, அம்மா செப்பு நல்ல சிலையழகி, பீடாரி அம்மா சிங்கார பெண்ணழகி.
ஐயா செப்பு சிலையழகி, ஐயா செப்பு
உனக்கு பங்குனியா மாசமம்மா, உனக்கு பங்குனியா மாசமம்மா, பிடாரியம்மா பூ போட்டு பூஜை செய்தோம்.
ஐயா பங்குனியோ மாசமம்மா, ஐயா பங்குனியோ மாசமம்மா, வீடாரியம்மா பூ போட்டு பூஜை செய்து.
அம்மா செப்பு சீலையழகி, அம்மா செப்பு நல்ல சிலையழகி, பிடாரியம்மா சிங்கார பெண்ணழகி.
ஐயா செப்பு சீலையழகி, ஐயா செப்பு சீலையழகி, வீடாரியம்மா சிங்கார பொன்னழகி.
உனக்கு முக்கோண கம்ப நட்டு, உனக்கு முக்கோண கம்ப நட்டு, பிடாரியம்மா முதல் பூசை செய்தோம் அம்மா.
ஐயா முக்கோண கம்பனட்டு, ஐயா முக்கோண கம்பனட்டு,
அம்மா சித்திரம் போல் கொண்டையிட்டாய்.
அவ சீவியல்ல சிக்கெடுத்தாய், அவ சீவியல்ல சிக்கெடுத்தாய், எல்லை பிடாரி சித்திரம் போல் கொண்டையிட்டாய்.
அம்மா வாரி நல்ல வாக்கெடுத்தாய், அம்மா வாரி நல்ல வாக்கெடுத்தாய், பிடாரியம்மா வலது புறம் கொண்டையிட்டாள்.
அவ வாரிகள்ல வாக்கெடுத்தாய், அவ வாரிகள்ல வாக்கெடுத்தாய், எல்லை பிடாரி வலதுபுறம் கொண்டையிட்டாய்.
அம்மா கொண்ட முடி அலங்கரித்து,
ஐயா கொண்ட முடி அலங்கரித்து, எல்லை பிடாரி கொஞ்சம் கிளி கைபிடித்து.
அம்மா கோபாலன் தங்கச்சியா, அவ கோபால தங்கச்சியா, பிடாரியம்மா வருவாளா ஊர்வலமா.
அவ கோபால தங்கச்சியா, அவ கோபால தங்கச்சியா, எல்லை பிடாரி வருவாளா ஊர்வலமா.
அப்படி எல்லா பிள்ளையாரையும் அடைக்கக்கூடிய காலத்துல இந்த அம்மா வருஷத்துல ஒரு முறை அந்த பங்குனியா மாசம் அம்மா, இந்த பங்குனி ஒரு மாசத்துல முதல் செவ்வாய்க்கிழமையில அம்மாளுக்கு பூ போட்டு பூஜை செய்து, அடுத்த ஒரு செவ்வாய்க்கிழமையில அம்மாளுக்கு கம்ப நட்டு, செவ்வாய்க்கிழமை தேதியில சக்தி கிரகமேந்தி அவ அழக வர்ணிக்கும் பொழுது, இந்த எல்லப்பிடாரி அரணையை வர்ணிக்கும் பொழுது அம்மா அழகு எப்படின்னா, அம்மா கண்ணு காண கேளுதோ பிடாரி அம்மா கருங்கூந்தல் நாள் பார்க்கும்.
ஐயா கண்ணே காண கேளுதோ அரியம்மா கருங்கூந்தல் நான் பார்க்கும்.
அம்மா அம்மா கண்ணு காண கேளுதோ பிடாரி அம்மா கருங்கூந்தல் நாள் பார்க்கும்.
ஐயா கண்ணே காண கேளுதோ அரியம்மா கருங்கூந்தல் நான் பார்க்கும்.
அம்மனுக்கு புருக வந்து கருப்பொலிய பிடாரி அம்மா மத்ததெல்லாம் தங்க நேரம்.
மக்கள் எல்லாம் தங்கரதோ.
அம்மா வானவில்லு புருவழகி பிடாரி அம்மா வைரக்கம்பல் காதலகி. அம்மா பவளம் போல பல்லழகி பிடாரி அம்மா தாமரை பூ இதழகி. அப்படி வரும் பொழுது இந்த அம்மா வண்ண புடவை கட்டி வைரநகை மேல் பூட்டி, அம்மா பட்டு புடவை கட்டி பைரநகல் மேல் பூட்டி அவ ஆடி அசைந்து வரும் பொழுது அம்மா எப்படி வரான்னா, அம்மா வண்ண போடவ கட்டி போடவகாரி வைர நகல் மேல் பூட்டி, அம்மனுக்கு வேப்பம்பூ மாலை கட்டி ஈஸ்வரியே வீதி விலை ஆடி வாரா. அம்மா பட்டு போடவ கட்டி ஈஸ்வரியே பவுனு நக மேல் பூட்டி, அம்மா பட்டாபிஷேகத்தில பிடாரி அம்மா பவனி வரும் வேலையில, அம்மா எல்லாரும் கோவிலில ஈஸ்வரியே என்ன ஊத்தி விளக்கரியோ. அம்மா எங்க ஊரு கோவிலில பிடாரியம்மனுக்கு பச்சை தண்ணி விளக்கரியோ. அம்மனுக்கு யாரோட்டம் தேடோட்டம் பிடாரியம்மாங்காடி வரும் கரகாட்டம். இந்த மக்களையும் காப்பவாளா பிடாரியம்மா மகிமை பல புரிபவாளா. அம்மா குண்டத்தில தாயே பிறந்தவம்மா, அம்மா பிறந்தவம்மா, அம்மா கோபால கோபால தங்கச்சியா, அம்மா பிறந்தவம்மா, அம்மா ஈஸ்வரிய அடி நெருப்பினில நெருப்பினில பிறந்தவம்மா பிறந்தவம்மா, நீ நீலவண்ண அம்மா நீ பொட்டழகி பிறந்தவம்மா, அம்மா ஈஸ்வரிய அம்மா அங்க 60 அடி, இங்க 60 அடி குண்டத்தில அம்மா குண்டத்தில நீ அழகியாக தாயே உருவெடுத்தா அடி குண்டத்தில அம்மா ஈஸ்வரிய அம்மாவா மூக்கு நல்ல மூக்கினில முத்து அம்மா அடி முத்து அம்மா மா மூவுலகம் மூவுலக ஜொலிக்குதம்மா அம்மா முத்து அம்மா அம்மா ஈஸ்வரிய தாயே இந்த பம்ப சத்தம் பம்ப சத்தம் காதில் கேட்டு அம்மா காதில் கேட்டு நீ பறந்தோடி பரமோடி வருபவாளா அம்மா காதில் கேட்டு அம்மா ஈஸ்வரிய.